Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ரெண்டு வெரைட்டியான புறாக்களை போட்டிருக்கேன். ஒன்று ஃபேன்சி, இன்னொன்று ஹை ஃப்ளையர். இந்த மாதிரி ரெண்டு வெரைட்டியான புறாக்களை போட்டிருக்கேன். இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் எது வேணாலும் சரி என்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்குறேன். என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்த ஆஸ்திரேலியன் பேர் 1200 வரும். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது tile mark breeding pair, already clutch எடுத்த பேரும் கூட நல்ல குவாலிட்டியான பேர். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூவா வரும். அது இல்லாமல் அல்மண்ட் முஸ்கி நல்ல ஒரு ஷேக்கிங்கில் இருக்கக்கூடிய பேரு. இது நல்ல லைனேஜ் கூட, சரிங்களா. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1300 அப்படின்னாலும் கொடுத்துடலாம், ஓகேங்களா. நல்ல ஒரு கலரு, அல்மண்ட் கலர். ஒரு டைமில் இதெல்லாம் என்ன ரேட்டில் இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், எல்லாருக்குமே தெரியும் அந்த மாதிரி ரேட்டு. ஷார்ட்டின்னு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1100 அந்த ரேஞ்சில் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது நார்விச் பவுடர். ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2500. நல்ல ப்ரீடிங் பேரும் கூட. மேல் ஃபீமேல் நீங்கள் பார்த்ததும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நானும் சொல்லிடுறேன். Blue bar female, red bar வந்து பார்த்திங்கன்னா மேல், ஓகேங்களா. நல்ல ஒரு ப்ரீடிங் பேரு, ரேட்டும் நல்ல ரேட்டு. ஷார்ட்டின் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1100. இதுவும் ப்ரீடிங் பேர் தான், ஆல்ரெடி கிளர்ச் எடுத்த பேர். இதில் போட்டிருக்கிறது மோஸ்ட்லி கிளர்ச் எடுத்த பேர் தான் போட்டிருக்கோம். ஐஃப்ளேயர் கூட அந்த மாதிரி தான். இது சைனீஸ் அவல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1200. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்த்தபுளான ரேட்டாக இருக்கும். நான் வாங்கி வைக்கும் போது இந்த பேரோட ரேட்டு 4500 ரூவா. பிரேம் அப்படின்றவர்கிட்ட வாங்கினேன். இப்போது ரொம்பவே கம்மியாக தான் போட்டிருக்கோம். ஷார்ட்டின் சிங்கிள் பீஸு ஃபீமேலு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 ரூபா வரும். இது ஷிஃப்ட்டு ஃபீமேலு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 அப்படின்னா கொடுக்கலாம். இதெல்லாம் ரேர் பீஸு, நிறைய பேர்கிட்ட இருந்துச்சு. இப்போது எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி தேட வேண்டியதாக இருக்குது. அது இல்லாமல் பிளாக் கலர் கொஞ்சம் ரேர் தான். இது மேப்பி பவுட்ரு ஃபீமேலு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1700 கொடுக்கலாம். நல்ல ஹைட் இருக்கும். வீடியோவில் பார்க்கும் போது எப்படி இருக்குன்னு தெரியல, பட் ஆனால் நல்ல ஹைட் உள்ள ஃபீமேல். ஹை ஃப்ளையர் ஒரு 6 பேர் இருக்குது. ஒரு பேர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1200 அப்படின்னா கொடுக்கலாம். நல்ல ஒரு டைமிங் கொடுக்கக்கூடியது. மோஸ்ட்லி 4 மணி நேரம் பறக்கக்கூடியது. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து பறக்கக்கூடிய டைம் உங்களோட ஏரியா ப்ளஸ் உங்களோட கிளைமேட்டை பொறுத்து இருக்குது. நல்ல ஒரு பறவை ஹை ஃப்ளையரை இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி 1200 ரூபாய்க்கு யார் கொடுக்குறான்னு தெரியல, நம்ம கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் வேணும்னா திரும்ப கேட்டு வாங்கிக்கோங்க. 6 பேர் இருக்குது. எல்லாத்தையும் கண்டிப்பாக வந்துட்டு கேட்டு வாங்கிக்கோங்க.
முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கேட்டு வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல புறாவை இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து எது வந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.